சண்டை சார், ஓ சண்டை போடுறாங்களா, சரி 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 சண்டை சரி சரி சரி. ஒன் டைலாக் ரைட்டர் அரவிந்தன் வருவார். அண்ணே அந்த பேண்ட்டு போட்டு வர்றாரோ இல்லையோ அந்த பெட்டி இல்லாமல் வரவே மாட்டார் எங்கள் அண்ணன். தப்பாக நினச்சிக்கிறோன்னா உண்மைக்கு அவங்க வீட்டுக்காரர் ஏமா புஷ்பா அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து அவங்க வீட்டுக்காரன் போடுறாரு, ஏன் நினப்பு தான் வரும். ஓ சூரி தான் என் புருஷன் அப்படின்ற மாதிரி இருக்கும். நைட்டு 2:30 மணிக்கு ஃபோன் வரும் எனக்கு. ஃபோன் பண்ணி என்ன விஷ்ணுன்னு கேட்பேன். சொல்லுவார், ஹலோ சொல்லுங்க விஷ்ணுன்னு. அத்தா என்னத்தா அது கறி நரிச்சு நரிச்சுன்னு இருக்குது, நல்லாவே வேகலத்தா. தூக்கத்தில் உளறாப்லையோ விஷ்ணு அண்ணே இந்த டைலாக் இப்போ கரெக்டாக இருக்கானே, சுச்சினை சாயந்தரம் சரியாகவே வரலன்டாரு, இது மதர்ஸ் நாங்கள் வந்துருச்சானேன்டுவாப்புல. வீட்டில் உப்பு சப்பு கேட்குறாங்க துணியில் வைக்க, அதை எங்கே விஷ்ணு போகலாம், அதுக்கு தான் நான் அவரை கேட்கல உதவி. எல்லாத்துக்கும் உதவி கேட்பேன். என் குழந்தைக்கு உடம்பு கொண்டு விஷ்ணுகிட்ட ஃபோன் பண்ணுவேன். அண்ணே அங்கே போங்கன்னு அந்த டாக்டரை போய் பார்ப்பேன், அவங்ககிட்ட திருப்பி கிளியர் ஆகிடும். ஏ போச்சியா நிற்கிற கல்யாணி,
சரியா சொல்லுங்க. Say it properly.
நிற்கிற கல்யாணி, Nikki Kalyani,
Say it properly. It's Nikki.
Kalyani Kalyani.
Nikki. Nikki.
Program முடிஞ்சு போயிரும் போ.
Galrani.
Galrani கல்ராணி மண்ராணி உட்காரு.
ஐயோ.
சண்டாளி வீட்டிலேருந்து கிளம்புறப்ப ஆரம்பிச்சா பேச்சு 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 பேசி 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 அங்கே வந்து வண்டி வந்து நிக்கலையே டோர் தந்தாங்கிறது. Hi sir, hi good morning, hi hi Vishnu, hi Vishnu, hi Suresh sir, போடு சார் போடு, அதுன்னு சார் இது சார்.
அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா.
பெரிய மனுஷன் நீங்க போய் ரைம்ஸ் பாடிக்கிட்டு இருக்கீங்க.
இப்ப எல்லாம் ரைம்ஸ் பண்ணாதான் ட்ரெய்லர் ரீச் ஆகும் அங்கிள், உங்களுக்கு தெரியாதா?
I am waiting.
மனங்கொத்தி பருவம் முடிஞ்சு தேசிங்க ராஜா வர்றப்ப அண்ணனுக்கு நான் நன்றி சொன்னேன். அண்ணா அந்த படத்தில் வாய்ப்பு கிடச்சா அடுத்த படத்தில் வாய்ப்பு கொடுக்குற பெரிய விஷயம். தேசிங்க ராஜாவுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்து இந்த இடத்துல நிற்க வச்சுருக்கேங்கண்ணே, பத்திரிக்கைக்காரங்க முன்னாடி ரொம்ப நன்றிண்ணேன்ட்டேன். வெள்ளைக்கார துறையிலும் அதே தான் சொன்னேன். அண்ணே தேசிங்க ராஜாவோடு விடாமல் வெள்ளைக்கார துறைக்கு என்னை கூப்பிட்டு வந்து இன்றைக்கி நம்ம மீடியாவுக்கு முன்னாடி என்னை நிப்பாட்டிருக்கேங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணேன்னு சொன்னேன். வெள்ளைக்கார துறைக்கு அப்புறம் வேலைன்னு வந்துட்ட வெள்ளைக்கார இந்த படத்தும் கூட்டி வந்து உங்கள் முன்னாடி என்னை நிற்க வச்சுருக்கீங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன். இந்த டைட்டிலு யாருக்கு பொருந்ததோ இல்லையோ அண்ணன் எழில் அண்ணனுக்கு பொருந்தும், அதுதான் உண்மை. பொதுவாக இந்த வெள்ளைக்காரங்க தான் வந்து செம்ம ஜாலியாக கொண்டாட்டமாக இருப்பாங்க. எங்கே வேண்டாலும் போவாங்க, நினச்சதை வாங்கி சாப்பிடுவாங்க, எப்படி வேண்டாலும் என்ஜாய் பண்ணுவாங்க, அவங்க இஷ்டம் தான். கல கல கலகலன்னு அப்படி இருப்பாங்க. ஆனால் வேலைன்னு வந்துச்சுன்னா அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்கன்னா அவ்வளோ செட்டாக இருப்பாங்க. அதுக்கிட்ட வேலைன்னு வந்த வெள்ளைக்காரன் இந்த பழமொழி அவங்களுக்கு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அண்ணன் அந்த காலையில் ஷூட்டிங் வந்து எனக்கு ஒரு 8 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சங்கரன் எனக்கு சொல்லியிருப்பார். அண்ணே முடிச்சு விட்டேனே முடிச்சு விட்டேனே முடிச்சு விட்டேனேன்றார் சங்கர். என்னத்தை முடிச்சு விடுவாங்க, என்னென்ன முடிச்சு விடப்பேன்னு கேட்பான். என்ன அண்ணன் நாளைக்கு 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி சொல்லியிருக்காருண்ணே அப்படின்னு. சரிண்ணே சரிண்ணே அண்ணே சார் வண்டி வந்துடும் விடுங்கண்ணே அப்படின்னு. அதே மாதிரி வருவான். 8 மணிக்கு சொல்லுவாங்க, 7:50 7:30க்கெலாம் வந்துடும் எல்லாருமே.
8, 8:05க்கு மேக்கப் போட்டு ரெடியாகவும் வந்து இறங்கிடுவோம். அதுக்கப்புறம் பேசுவோம், நாங்கள் பேசுவோம், அவர் விஷ்ணு பேசுவாப்புல, ஹீரோயினி பேசுவாங்க, எல்லாருமே பேசுவோம். அப்புறம் மானிட்டர் பார்க்கலாமான்னு அண்ணன் சொல்லுவார். அண்ணன் பார்க்கலாம்னே அப்படின்டுவோம். மணி 9 இப்போ. அப்படியே மானிட்டர் பார்ப்போம். ரவிமதி அண்ணன் வந்து ஒன்று சொல்லுவார், இல்லை இல்லை எப்படி வச்சுக்கலான்டுவார், இல்லை எப்படி வச்சுக்கலான்டுவார். மானிட்டர் பார்ப்போம், மானிட்டர் பார்ப்போம், பார்த்துக்கிட்டே இருப்போம். எழில நேற்று பிடிச்சதே ஒன்று, அப்படியே முன்னாடி உட்காந்துருப்பார். அந்த சேர் நல்லா ஸ்ட்ராங்காக படுத்துடுவார் அந்த மானிட்டருக்கு முன்னாடி. அப்படி உட்காருன்னு அப்படியே பார்த்துட்டே இருப்பார். சார் மணி 9 ஆச்சு. ஆ ஆ ஆ ஆ மானிட்டர் பார்க்குறாங்க, பார்ப்பாங்க. சார் மணி 9:45. ஆ ஆ ஆ மானிட்டர் பார்க்குறாங்க. சார் மணி 10:30 மானிட்டர் பார்க்குறாங்கப்பா. மானிட்டர் பார்ப்போம். உள்ள அவ்வளோ கலவரம் நடக்கும். நான் ஒன்று சொல்ல, அவர் ஒன்று சொல்ல, விஷ்ணு ஒன்று சொல்ல, ரவிமதி அண்ணன் வந்து ஒன்று சொல்வார், நான் ஒன்று சொல்ல, உள்ள அடிச்சு சண்டை ரணகலமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னு. இங்கே கேட்பார் அசிஸ்டன்ட் டேரக்டர், இல்லை அங்கே என்ன நடக்குது? சண்டை சார். ஓ சண்டை போடுறாங்களா? சரி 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 சண்டை சரி சரி சரி. ஒன்று டைலாக் ரைட்டர் அரவிந்தன் வருவார். அண்ணன் அந்த பேண்ட்டு போட்டு வர்றாரோ இல்லையோ, அந்த பெட்டி இல்லாமல் வரவே மாட்டார் எங்கள் அண்ணன். அதான் அவர் டைலாக் ரைட் ஸ்கிரிப்ட். அந்த தப்பா இருந்துக்காங்க, தையில விற்கிற பெட்டி மாதிரி இருக்கும் சூட் கேஸு. அது அதான் அண்ணனோட சொத்து. அதான் உண்மை. அந்த அவளை பேப்பரை அடிக்கிட்டு அந்த பெட்டி திட்டி பெட்டி இல்லாமல் வரவே மாட்டேன் மனுஷன். அதே மாதிரி அண்ணன் பாத்ரூமுக்கு அந்த பெட்டியை தூக்கிட்டு தான் போவார். சைடில் அந்த பெட்டியை வச்சுட்டு பெட்டியை வச்சுட்டு போயிட்டு வந்து அந்த பெட்டியை கையில் வச்சுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 63வது சீன் அப்படின்ட்டுவார். இப்படி அண்ணன் வந்து உட்காருவார். என்னன்னா எழில் அண்ணனுக்கு ஏற்றது மாதிரி அவரை சுற்றி எல்லா ஆளும் வச்சுருக்காங்க. ஃபாஸ்ட்ல சொல்லுது அண்ணன் அப்படியே இருப்பாங்க. அப்படியே அரவிந்தன் வந்து உட்காருவார். சண்டை நடக்கும், அடிச்ச ரணகலாக நடந்துக்கிட்டு இருக்குது. இவர் வந்து கேட்பார், என்ன சார் சத்தம், சண்டை போடுறாங்களாமா போகிறாங்க. அப்படியா, சரி சரி சரி. யார் அடிச்சிருக்கேன்? ஃபஸ்ட்டு ரவிமரி அடிச்சிருக்காப்புல, அப்புறம் சூரியன் அடிச்சிருக்காப்புல. அது யார் விழுகிறா? அந்த கம்பெனி அடிச்சு அடிச்சு தள்ளி விட்டாங்க சார். சரி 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 அரவிந்த் நீங்கள் இப்படி தள்ளி வாங்க ஐயா, கல்லக்கில் விட்டு எரிஞ்சாலும் எரிவாங்க, நீங்கள் இப்படி வந்துருங்க இப்படி வந்துருங்க அப்படின்றாரு. அப்படியே எனக்கு நான் அண்ணன் ஜாலியாக உட்கார உட்கார அப்படியே விட்டு எவ்வளோக்கு எவ்வளோ இருக்குமோ நாங்கள் இது அப்படியே தான் போயிட்டுங்க ஜாலியாக. இல்லை ஓகேவா செல்லா போகலாமா? ஆ போகலாண்ணே. ஓகே அவங்ககிட்ட கேளுங்க. விஷ்ணு சூரி போகலாமா? ஆ சார் நான் ரெடி தான் சார், எப்போ ரெடி. ஆ ரவிமரியா போகலாமா? ஆ ரெடி போகலாம், ரெடி ஓகே ஆக்ஷன் அப்படின்னா யாரும் அதுக்கப்புறம் பேசவே மாட்டாங்க. அவளை சண்டை இருந்த ரணங்களை நடந்து ஆக்ஷன் சொல்லிட்டான்னு அப்படி மிஷின் மாதிரி இருக்கும் சீன் கட்டு. அதுக்கப்புறம் கலகலன்னு இருப்போம். இது அதுக்கு முன்னாடி எவ்வளோ ஜாலி வேணாலும் இருந்துக்கோங்க. ஷூட்டிங் வந்து நான் ஆக்ஷன் சொல்லிட்டுனா அதை பர்ஃபெக்டாக எதிர்பார்ப்பார், எனக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பார். அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு படம் வந்திருக்குது.
பொதுவாக வந்து நம்ம வெற்றி வந்து நமக்கு நம்ம மனசை பொறுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தனை மனசை பொறுத்து அந்த வெற்றி அவனை வந்து சேர முடிவாங்க. அது எழில் அண்ணனோட மனசு தான் காரணம். ஊரில் சொல்லுவாங்க, அவன் பாறையில் கையை வச்சா கூட 10 நிமிஷத்தில் முளைச்சிருமியா அப்படின்வாங்க. அவர் கைராசி டாக்டருங்க, மனுஷன் எப்பேற்பட்ட டாக்டர் கையை வச்சானே குணமாயிடும் அப்படின்வாங்க. அந்த மனசு தாங்கண்ணே அண்ணனோட மனசுக்கிட்ட இன்னைக்கு வெற்றி மேல் வெற்றி மேல் வெற்றி மேல் வெற்றி மேல் அவருக்கு வெற்றி வந்துக்கிட்டே இருக்குண்ணே. இந்த படத்தில் என்னோட கேரக்டர் பேர் வந்து புஷ்பா புருஷன். புஷ்பா புருஷன்டா இனிமேல் தெரியாதவே இருக்க மாட்டான். இந்த படம் வந்துருச்சுன்னா புஷ்பான்ற பேரில் யாரெல்லாம் வச்சிருக்கோம் அவங்களாம் என் பேர் தான் முதல்ல ஞாபகம் வரும். தப்பா நினச்சிக்கிறேன்னா உண்மைக்கு அவங்க வீட்டுக்காரர் ஏமா புஷ்பா அப்படின்ட்டா அவங்களுக்கு வந்து அவங்க வீட்டுக்காரன் போகிற அதுக்கு ஏன் நினப்பு தான் வரும். ஓ சூரி தான் என் புருஷன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு தமாசுக்காக சொல்கிறேன். இந்த புஷ்பா புருஷன் அவ்வளோ பதிவு வச்சுட்டாரு. ஃபஸ்ட்டு கூப்பிட்டு கதை சொன்னோன்னே அண்ணே என்ன கேட்டேனே புஷ்பா புருஷன் அப்படின்னாரு. புஷ்பா புருஷனை புரியலைன்னு கதை சொல்கிறேன் அப்படின்னாரு. கதை சொன்னாங்க, என்ஜாய் பண்ணி அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. எப்படின்னு ஒவ்வொரு படத்துக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சிடுறீங்க அப்படின்னு. இந்த படத்தில் ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் நான் படுற பாடு அதுதான். இந்த புஷ்பா புருஷன் எனக்கு பெரிய பேர் வாங்கி கொடுக்கும். அதே நேரத்தில் என் பொண்டாட்டிகிட்ட விவகாரத்தை வாங்கி கொடுத்தாலும் வாங்கி கொடுக்கும். அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் இதில் இருக்குது. தொடர்ந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்கண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. அடுத்த படத்து நான் இருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அமையணும். அதே நேரத்தில் ஒரு தேட்டருக்கு வரவங்கள நல்லா சிரிக்க வச்சு சிரிக்க வச்சு நல்லா குளிக்க வச்சு அப்படி ஃப்ரெஷ்ஷாக எல்லோரும் வேலைக்கு போங்க, அவங்கவுங்க வேலைக்கு போங்க, இனிமேல் ஃப்ரெஷ்ஷாக இருங்க அப்படின்ற அனுப்புகிற ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி அனுப்பி விடுற படமாக இந்த வேலைன்னு வந்துட்டு வெள்ளைக்காரன் படம் இருக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அப்புறம் விஷ்ணு வெண்ணிலா கபடிக்குள்ளே விளையாட ஆரம்பித்தோம். இன்னைக்கு வரைக்கும் விளையாண்டுக்கிட்டே தான் இருக்கோம் ரெண்டு பேரும். இன்றைக்கி ஒரு நல்ல பெரிய ஹீரோவாக வளர்ந்துருக்காரு. அதை காட்டியும் நல்ல மனிதராக இருக்கார். எனக்கு ஒரு நல்ல நண்பனாகவும் இருக்காப்புல. இந்த அளவுக்கு அவர் உழைப்பு தான் காரணம். விஷ்ணுகிட்ட பிடிச்சிருக்க என்னென்னா அந்த உழைப்பு. எப்படி ஒரு கிரிக்கெட்டில் ஏதோ ஒன்று விளையாடுறப்ப ரிஹர்சல் பண்ணுவாங்க. டேய் ரிஹர்சல் போதும்டா, நீ கிரவுண்டில் விளையாட முடியாது, இங்கேயே டயர்ட் ஆகிடாத, அந்த அளவுக்கு ரிஹர்சல் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் மெனக்கடுவாப்புல, முன்னாடி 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 ஒர்க் அவுட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்பாப்புல. வெண்ணிலா கபடிக்குள்ள ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி பகல் ஃபுல்லாக ஆஃபீஸில் ரிஹர்சல் எடுத்து முடிச்சுட்டு சுவிட்சனை சொல்லிக் கொடுப்பாரு. முடிச்சுட்டு வீட்டில் 6 மணிக்கு மேலே வீட்டுக்கு போயிடுவான். நைட்டு 2:30 மணிக்கு ஃபோன் வரும் எனக்கு. ஃபோன் பண்ணி என்ன விஷ்ணுன்னு கேட்பேன். சொல்லுவார், ஹலோ சொல்லுங்கள் விஷ்ணுன்னு. அத்தா என்னத்தா அது கறி நரிச்சு நரிச்சுன்னு இருக்குது, நல்லாவே வேகலத்தா. தூக்கத்தில் உளறாப்லையோ. விஷ்ணு அண்ணே இந்த டைலாக் இப்போ கரெக்டாக இருக்கானே, சுவிட்சனை சாயந்தரம் சரியாகவே வரலன்றாரு, இது மதர்ஸ் நாங்கள் வந்துருச்சானேன்றாப்புல. நான் அதுக்கு 2:30 மணிக்கா விஷ்ணு? இல்லை நான் கரெக்டாக இருக்கானே.
சத்தியமாக அவர் முன்னாடி தான் சொல்லிட்டேன், விடவே மாட்டாப்ல. எந்த நைட்டோட பார்க்காம அண்ணா இப்போ வந்துருச்சா வார்த்தை, இப்போ வந்துருச்சாண்டு. அது இன்னைக்கு வரைக்கும் விஷ்ணு கிட்ட இருக்குது. ஒவ்வொரு படமும் வந்து நடிச்சோம் போனோம்னு இல்லாமல் அவ்வளோ மெனக்கடுறாப்புல. இதில் கூட பார்த்தீங்கன்னா நடிச்சு முடிச்சுட்டு போவாப்புல, சூரியண்ணா அந்த ரவிமரியா சார்ட்ட நான் பேசின கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேசிட்டேல, நான் கொஞ்சம் நிறுத்தி பேசியிருக்கலாமோ, திருப்பி ஒன் முறை கேட்டால் தப்பாக சார்ட்ட, நாளைக்கு சப்போஸ் அந்த சீன் எடுக்கிறப்ப வேண்டாம் கேட்டு பார்க்கலாம், அது மட்டும் க்ளோஸ் வைக்க சொல்கிறேன்னு ப்ளீஸ் நீங்களும் வந்து அந்த எடிட்டிங்கை பாருங்களேன் அப்படின்னாப்புல. இல்லைங்க நீங்கள் டேரக்டர் உடனே டேரக்டர் சொல்லுவாப்புல, அண்ணன் சொல்லுவார் ஓகே விஷ்ணு பார்ப்போம், திருப்தி வேணும் திருப்பி அதை எடுப்போம். அவளுடைய அந்த சின்சியாரிட்டி, அந்த உழைப்பை விஷ்ணு கொண்டாந்து இந்த இடத்துல வச்சிருக்கு. எனக்கு அவ்வளோ உதவி பண்ணியிருப்பார். என் வீட்டில் வந்து ஒரு உப்பு சோப்பு வாங்கணும்னா அதுக்கு மட்டும்தான் நான் விஷ்ணுக்கு ஃபோன் பண்ணலை. வீட்டில் உப்பு சோப்பு கேட்குறாங்க துணி வைக்க, அது எங்கே விஷ்ணு போகலாம், அதுக்கு தான் நான் அவரை கேட்கல உதவி. எல்லாத்துக்கும் உதவி கேட்பேன். என் குழந்தைக்கு உடம்பு கொண்டு விஷ்ணுகிட்ட ஃபோன் பண்ணுவேன். அண்ணே அங்கே போங்கன்னு அந்த டாக்டரை போய் பார்ப்பேன், அவங்ககிட்ட திருப்பி கிளியர் ஆகிடும். எல்லாத்துக்கும் அவர்கிட்ட நான் உதவி கேட்பேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த நட்பு எங்களுக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. விஷ்ணுக்கு பின்னாடி அவங்க அப்பா அவரை விட அதிகமாக பாசம் வச்சிருக்காரு. நம்ம பையனை விட ஒரு நல்ல ஹீரோவாக ஆக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. கண்டிப்பாக அந்த முயற்சிக்கு பலன் கிடச்சிக்கிட்டே இருக்குது. இன்னும் மேன்மேலும் விஷ்ணு உயரத்துக்கு போகணும். அதே நேரத்தில் அவர் தயாரிச்சுக்காரு கம்பெனி, ஃபஸ்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காப்புல. இதுலேயும் விஷ்ணு வெற்றி பெறணும். பாக்ஸ் ஆஃபீஸ் அவங்க இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. மேல் மேலும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து அவங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். நீ சரியா போச்சு போ. நிக்கியா சி நிக்கல் ஏமா அந்த படித்த பிள்ளைங்க, படித்த பிள்ளையில வளர்றப்ப இப்போ நான் ஏமாத்துறேன். நிக்கல் கல்யாணியோ உட்காந்துருக்க கல்யாணியோ ஏ போச்சியா?
சரியா சொல்லுங்க.
நிற்கிற கல்யாணி,
Say it properly.
நிற்கிற கல்யாணி, Nikki Kalyani,
Say it properly. It's Nikki.
Kalyani Kalyani Program முடிஞ்சு போயிரும் போ.
Nikki. Nikki. Galrani.
Galrani கல்ராணி மன்றாணி உட்காரு.
ஐயோ.
இப்படி தாங்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் சண்டாளி வீட்டிலேருந்து கிளம்புறப்ப ஆரம்பிச்சா பேச்சு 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 பேசி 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 அங்கே வந்து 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 நிக்கலையே டோர் தந்தாங்கிறது. Hi sir, hi, good morning, hi hi Vishnu, hi Vishnu, hi Suresh sir, நேற்று போலீஸ் சார் போட்டு அது சார் இது சார் ஏங்க ஐயோ நேற்று அடிச்சு முடிச்சு ரிகர்சலுக்குள்ள புகுந்து மானிட்டருக்குள்ள புகுந்து அவனை குழப்பி இவனை குழப்பி ஒரு மணி நேரம் எடுத்த ரிகர்சல் காணாமல் போயிடும். அப்படியே சைலண்டாக இருக்கும். என்னம்மா நாங்கள் பேசட்டுமா அப்படி இல்லை பேச என்ன இப்படியா பேசிக்கிட்டு இருப்ப நீ, இவ்வளோ நேரம் ரிஹர்சல் எடுத்துக்கிட்டு இருக்கோம் உண்டு உண்டு இல்லைன்னு பண்ணி குழப்பி கல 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 கலன்னு பேசி அந்த படத்தில் அண்ணன் அண்ணன் கேரக்டர் அப்படித்தான் வச்சிருக்காது. நான் ஸ்டாப்பாக பேசிட்டே இருந்தா ஒரு மனுஷி ஆமாம் அந்த நீ லைவ்லேயே அப்படி தானமா இருக்க. ஆனால் நான் போல்டான ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. போலீஸ் கேரக்டர் கொடுத்தாரு அண்ணன். அடேப்பா அந்த நடையும் சரி அந்த கழுத்து வெட்டும் சரி போலீஸாகவே தான் தெரியுறது ஷூட்டிங் ஸ்பாட்டில். தென் அப்படி ரொம்ப மர்ம குத்து மாதிரிலாம் சில சீன் இருக்குது. இடுப்பில் குத்துனா கண்ணில் குத்துறது.
கேட்டால் மார்க் பண்ணுங்கன்றது, வா வந்து மார்க் பண்ணுங்கப்பா, அசினேட்டர் இங்கே மார்க் பண்ணுங்க, இங்கே வந்து குத்தட்டும். அந்த அளவுக்கு ஐயோ சாரி சார் நான் அங்கே பட்டுருச்சு, சரி right fight master one more one more அப்படின்ட்டு திருப்பி விஷ்ணு குத்துறப்ப கையை எட்டக்க மடக்கா போயிடும். One more one more sorry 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 one, ஏய் சாரின்று எங்கிட்ட சொன்ன குத்து வாங்கிருக்கிறது நாங்க, நீ போய் மாஸ்டர் பட்டு sorry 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 பேச பேச ஒன் மோர் திருப்பி விஷ்ணுக்கு குத்தி ஒரு பக்கம் திருப்பி விட்டுறது. அங்கங்க அங்கங்க இதே பிரச்சனை தான். நான் பார்த்தேன், இல்லை விஷ்ணு ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணுங்க, உங்களை வச்சு அந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் 15 சாப்பீஸ் எடுத்துட்டு வாடான்றது போடு, இங்கே இந்த இடத்துல குத்து தெரியா, இப்போ கையை மார்ச்சுன்னு அடி வாங்குற ராஸ்கல் இங்கே தான் குத்தணும் நீங்க. அந்த அளவுக்கு அந்த வேகம் வந்தோன்னு ஃபைட் மாஸ்டர் சொன்னோன்னே அப்படி திரும்ப இப்படி அப்படி அடிக்கிறது இப்படி அடிக்கிறது. ஆனால் என்னன்னா, நான் சமீபத்தில் நான் பார்த்த ஹீரோயின் இல்லை, இவ்வளோ ஒரு சுறுசுறுப்பான ஹீரோயினை நான் பார்த்ததே இல்லைங்க. அப்படி ஒரு சுறுசுறுப்பு. நைட்டு 3:30 மணிக்கு அந்த சாங் எடுக்க, அந்த சாங்கில் வந்தோன்னு என்ன சார் பண்ண, எது சார் பண்ண, அந்த மானிட்டரை பார்க்குறது, அந்த இடத்துக்கு போகிறது, அந்த பிள்ளைகளை தனியாக கூட்டி கொண்டு ரிஹர்சல் பண்ணுறது. டைரக்டர் என்ன சொல்வார், என்னங்க எனர்ஜி, 3:30 4 மணிக்கு வந்தாலும் இந்த பிள்ளை இப்போ அதே எனர்ஜி தான் இருக்குது அப்படின்னு. நல்ல ஒரு எனர்ஜியான ஹீரோயினு, சுறுசுறுப்பான ஹீரோயினு, வாழ்த்துக்கள். மியூசிக் டைரக்டர் சத்யானே, எழிலனோட மிகப்பெரிய பலமே இமானே, ஒரு தூண் மாதிரி இருப்பார் எல்லா படத்துக்கும். இந்த படத்தில் அது மிஸ் ஆகுதேன்னு ரொம்ப புலம்பிக்கிட்டு இருந்தார். ஏன்னா அண்ணனோட டேட் இல்லை, அவங்களால நிறையா படம் கமிட் ஆயிடுச்சு. என்ன படம்ன்றப்ப உண்மையை சத்யா அண்ணனை கூப்பிட்டு பேசினாங்க. நாங்களாம் பேசுவோம், அண்ணே எப்படின்னு இமானன் தான் எப்படி அண்ணன் அவங்க அந்த இடத்த திருப்தி பண்ணிடுவாண்டு. ஏன்னா எங்கேயும் எப்போதில் சூப்பர் ஹிட் சாங் கொடுத்துருக்காங்க அண்ணன். ஆனால் இந்த படத்தை நான் பண்ணேன். இன்னைக்கு அந்த சாங்கை இமானன் இல்லாத குறைய டிக் சாப்பிட்டாரு. அந்த குத்துட்டி சாங் சூப்பர் சாங் சார், ரொம்ப அற்புதமான சாங்கு. ஐயோ பாவம் சாங்கு, இதெல்லாம் அப்புறம் பசங்கிட்ட போய் அப்படி ரீச் ஆகும். எங்கள் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். அது ஆனந்த் சார் எடிட்ரு நல்லா பண்ணியிருக்காங்க. இன்னும் மேலும் மேலும் வாழ்த்துக்கள்ங்கண்ணே. இன்னும் நிறையா படங்கள் நீங்கள் பண்ணணும். Art director sir Murugan sir, அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரவிமரியா அண்ணன், உண்மைக்கு அவர் சொல்லணும்னா அந்த லாஸ்ட் சீன் ஒரு 18 நிமிஷம் நான் ஸ்டாப் Comedy. கொஞ்சம் அந்த ஆக்ரோஷமாக இருக்குது அண்ணே, கொஞ்சம் அதிகமாக இருக்குமோ, கொஞ்சம் இதாக இருக்கோ, கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லாமோ, நான் சொன்னால் தப்பாயிடும், நீங்கள் ஏதாவது சொல்லி பார்க்குறீங்களான்னு நான் டேரக்டர் கேட்பேன், கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு. ஆனால் படத்தை பார்த்துட்டு நான் ஃபஸ்ட்டு அண்ணேட்டு சொன்னேன், அண்ணே சாரி நான் தப்பு பண்ணிட்டேன், செம்ம சீன், இந்த லாஸ்ட் ஒரு 18 நிமிஷத்தில் அவர் ஹீரோனே அப்படின்னு. அதை உண்மை பிச்சுட்டார் அவர். இந்த ரோபோசங்க ஒரு பக்கம், இந்த பக்கம் நான் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் தூக்கிட்டு போகிறது அவர் தான். ஒரு 18 நிமிஷம் எனக்கு தெரிஞ்ச சமீப ஒரு படத்தில் நான் ஸ்டாப்பாக கொஞ்சம் உண்மைக்கே இது நான் ஓவராக பேசலை, ஓவராக பேச நாளைக்கு திருப்பி உங்களை பார்க்கணும். இருந்தால் நீங்கள் படத்தில் பாருங்கள், லாஸ்ட்டு ஒரு 18 நிமிஷம் அவ்வளோ கண்டினியூவாக ஒரு நான் ஸ்டாப் Comedy யாக இருக்கும். அந்த அளவுக்கு அண்ணன் பண்ணியிருக்காங்க. அண்ணனுக்கு வாழ்த்துக்கு நிறைய நடிகர் இருக்காங்க. அண்ணன் தேவராஜனை ஒரு வெத்தலை சீனு, ஒரு 2-3 சீன் அண்ணன் காம்பினேஷனில் பண்ணியிருக்கேன். மனுஷன் அப்படி இருந்துச்சு அந்த சீன். உண்மைக்கான சீன் எடுக்கப்ப நம்ம சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தோம், பண்ணவே முடியலை. ரொம்ப ஒரு நல்ல சீனு. அண்ணனுக்கு இந்த படம் வச்சுன்னா ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்கும். வாழ்த்துக்கள் அண்ணே உங்களுக்கு. மேல்மேலும் எனக்கு வாய்ப்பு கொடுத்து உங்க முன்னாடி கூட்டி வந்துக்கிட்டே இருக்காங்கண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. அதெல்லாம் தாண்டி என்னை பத்திரிக்கைக்காரங்க, மீடியாக்காரங்க ஒவ்வொரு படத்துக்கும் என்னை ஒரு வாத்தியார் மாதிரி இந்த சீன் நல்லா இருந்துச்சு, இந்த சீன் சரியில்லை, இந்த இடத்துல ஓவராக இருந்துச்சு, இந்த இடத்துல கம்மியாக இருந்துச்சு அப்படின்ட்டு ஒவ்வொரு படத்துக்கும் என்னைய குத்தி காட்டி, அதே நேரத்தில் எனக்கு நல்லா பண்ணிக்கிற என்னை நல்லா சொல்லி என்னை ஊக்க வச்சு இந்த இடத்துக்கு என்னை கையை பிடிச்சி கூட்டிகிட்டே போயிட்டுருக்கீங்க. உங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. எப்பவும் ஒரு தயாரிப்பாளருக்கும் டைரக்டருக்கும் நான் ரொம்ப கட்டுப்பட்டவனாக இருப்பேன். சினிமாவில் இன்றைக்கி தாய் தகப்பா அப்படின்னா நான் தயாரிப்பாளரையும் டைரக்டரையும் தான் சொல்லுவேன், அவங்கள தான் சொல்லுவேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு எல்லா இடத்துக்கும் கூட்டி வராங்க. இன்னும் மேலும் மேலும் என்னை ரொம்ப தூரத்துக்கு கூட்டி போகணும். இந்த வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.
எவ்வளோ நிமிஷம் டைம் பார்த்தா வெறும் அரை மணி நேரம் தான் முடிஞ்சுது. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம்மா இது வரைக்கும் எனக்கு ஒரு 10-15 நிமிஷம் தான் கதை சொல்லுவேன், இதோட டீட்டெயிலாக என்னால் சொல்ல முடியாது அப்படின்னாரு. ஒரு சின்ன பயம் இருந்தது. அஜித் சார், விஜய் சாரோட படம் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயனோட படம் பண்ணி சிவகார்த்திகேயன் பெரிய லெவலில் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் ஜெயம் ரவி என்னை கலக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி நானும் உங்கள் ஆசீர்வாதத்தோட இதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆள் ஆகணும்னு வேண்டிக்கிறேன் சார். டக்குன்னு தீனா மாஸ்டர் அப்படின்னாரு. என்ன மாஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னு. இல்லை இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன், ஒரு மூமெண்ட் அப்படின்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த இடத்துக்கு நான் ஆடும்போது எனக்கு தெரிஞ்சு, ஓ கமர்ஷியல் படம்னா இப்படி தானா, நம்ம யோசிக்கவே கூடாதா அப்படின்னு நினச்சேன். ஒரு 100 சவரன் இது வேற போட்டாங்க, எல்லாம் ரிங்கு கிங்கு செயின் கீன்னு. பயங்கர பயம் வந்துச்சு. நான் சும்மா ஆடினாலே ஆட முடியாது, இல்லை 100 கிலோ வெயிட் வேற போட்டிங்கன்னா நான் எப்படி ஆட போறேன்றது.